அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் நான் வணங்குகிற ஐயப்பனும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப பயனுள்ள தகவல். ஒரு ஒரு இடம் இருக்குது, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஆனால் விற்க முடியலை சாமி. என்னுடைய பழைய வீடு இருக்குது, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, விற்க முடியலை, நல்ல விலைக்கு போக மாட்டேங்குது. இடம் வீடு விற்றா ஏதாவது ஒரு பயனுள்ள ஒரு செலவை பண்ணலான்னு எதிர்பார்க்குறோம், இது நடக்கவே மாட்டேங்குதுங்கிறவங்களுக்காக இந்த பரிகார தகவல். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் விற்கணும்னா அதோட மணல் வேணும். ஒரு வீடு வைக்கணும்னா அந்த வீட்டை வந்து நீங்கள் பெருக்கிறீங்க இல்லையா, அப்போ தலைவாசலில் உள்ள மண் வேணும். நல்லா கவனமாக கேட்டுக்கணும். அந்த இடம் விற்கணும் அப்படின்னா அந்த இடத்தோட மணல் வேணும். வீடு விற்கணும் அப்படின்னா அந்த வீட்டை பெருக்கின அந்த வீட்டை கூட்டின பெருக்கின மண் வேணும். பைரவர், கால பைரவர்னு சொல்லி சிவாலயங்களில் இருப்பார். அவர் ஒரு காவல் காக்கக்கூடிய தெய்வம், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் கால பைரவர் அப்படின்னு. பைரவர் இல்லை, கால பைரவர்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை நேரம், சனிக்கிழமை காலையில் பண்ணுறது நல்லா உகந்தது. சனிக்கிழமை எடுத்துக்கங்க. சனிக்கிழமை வீட்டில் உப்பு இல்லாமல் ஒரு சாதம் பொங்குங்க. அந்த சாதத்தில் மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு பொங்கல் மாதிரி பண்ணணும். ஆனால் உப்பு இருக்கக்கூடாது, சரிங்களா? ரெண்டு இலை வாங்கியங்க, கூடவே வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூவு இதெல்லாம் வாங்கியங்க. நேராக காலபைரவர் கோயிலுக்கு போங்க. நம்ம ஏற்கனவே மண் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அது அஞ்சு உருளைக்கிழங்கு, நல்லா கவனமாக கேளுங்க. அஞ்சு உருளைக்கிழங்கு, அந்த அஞ்சு உருளைக்கிழங்கையும் ஓட்டை போட்டு விளக்கு மாதிரி மாற்றிக்கங்க. அந்த உருளைக்கிழங்கை வந்து ஒரு கத்தியை வச்சு இப்படி குடஞ்சிங்கன்னா விளக்கு மாதிரி உள்ள குழி மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிட்டு நேராக காலபைரவர் கோயிலுக்கு போய் இந்த இலையை பரப்பி அது மேலே உப்பு இல்லாமல் ஒரு பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு பொங்கல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். உப்பு இருக்கக்கூடாது. காலபைரவருக்கு நைவேத்தியம் வைக்கும்போது உப்பு இருக்கக்கூடாது. அந்த இலையில இந்த பொங்கலை பரப்புங்க. பரப்பிட்டு அது மேலே நம்ம இடம் விற்கணும்னு சொல்லி மணல் வச்சுருக்கிறோம் பாருங்க, அந்த மணலை அந்த பொங்கல் மேலே போடணும். இல்லை வீடு விற்கணுமா, அது மேலே அந்த மணலை போடணும். போட்டுட்டு அஞ்சு உருளைக்கிழங்கு நம்ம விளக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல ஓட்டை போட்டு, அந்த அஞ்சு உருளைக்கிழங்கையும் அந்த படையல் மேலே வைங்க. அந்த பொங்கல் போட்டு அது மேலே மணல் போட்டிருக்கிறோம், அது மேலே இந்த உருளைக்கிழங்கை வச்சு இலுப்பை எண்ணெய், நல்லா கவனமாக கேட்டுக்கணும். இலுப்பை எண்ணெய் நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை எண்ணெய் விற்கிற ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இலுப்பை எண்ணெய், சிகப்பு திரி, அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரி, ஒரு திரி முப்பது ரூபா இருக்கும். தாமரை தண்டு திரி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். தாமரை தண்டு திரி, சரிங்களா?
அதில் வந்து இந்த உருளைக்கிழங்குல அந்த இழுப்பெண்ணெயை ஊற்றி அந்த தாமரை தண்டு திரியவோ இல்லை சிகப்பு திரியவோ போட்டு அதுக்கு முன்னாடி அந்த பழம், தேங்காய், பூவு, வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் வச்சு அந்த காலபைரவருக்கு வழிபாடு பண்ணி விரைவாக நல்ல விலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னுடைய இடம் விற்கணும், நல்ல விலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னுடைய வீடு விற்கணும், இல்லை என்னுடைய வாகனம் விற்கணும், அந்த பணம் நல்ல நல்ல காரியத்துக்கு நான் பயன்படுத்தணும்னு நீங்கள் வேண்டுதலை வச்சு நல்லா அங்கே ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நல்ல பிரார்த்தனை பண்ணி, இல்லை அங்கே இருக்கிற சிவாச்சாரியார்கிட்ட கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரும் பட்சத்தில் நாற்பத்தி எட்டாவது நாள் பணத்தை நீங்கள் பார்க்கலாம். இடத்தையோ வீட்டையோ நீங்கள் வித்துடலாம். இப்படி ஒரு அற்புதமான தாந்திரிக முறை இருக்கு. இருக்கிற பரிவார தெய்வங்களிலேயே, இருக்கிற அகோர தெய்வங்களிலேயே காலபைரவருக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணுனா இடமோ வீடோ நீங்கள் விற்கலாம். சரியா? வாங்குறதுக்கும் இதே பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். விற்கிறதுக்கு மட்டும்தான் பண்ணணுமா? இல்லை, வாங்குறதுக்கும் இதையே பண்ணலாம். சரியா? இதுல சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.